வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, தாயாகி தந்தையுமாகி சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பகல் முழுக்க விளையாடிய களைப்பில் குழந்தைகள் ஆளுக்கு ஒரு பக்கமாய் உறங்குகிறார்கள். நர்மதா மட்டும் விழித்து கொண்டிருந்தாள். எழுந்து போய் கண்ணாடி ஜன்னல் வழியே எதிரில் வெறிச்சோடி கிடக்கும் தெருவை பார்க்க விரும்பினாள். ஆனால் எழுந்திருக்க முடியாதபடி அவளது இடுப்பை சுற்றி மூர்த்தியின் கரம் அழுத்தமாய், வலிமையாய், உரிமையாய் எப்போதும் அவள் மனசுக்குள் ஏக்க நினைவாய் படிந்து இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை மட்டும் நிஜத்தில் ஸ்பரிசிக்க கூடிய சுகமாய். நாளை முதல் இந்த அணைப்பும் பிணைப்பும் கிடையாது, இன்னும் இரண்டு வருடங்களுக்கு. அவள் மேலே சுழலும் மின் விசிறியை பார்த்தபடி அப்படியே அசையாது கிடந்தாள். திருமணமாகி பதினாறு வருடங்களாகின்றன. இதுவரையில் கணவருடன் சேர்ந்து இருந்த நாட்களை மாதங்களாக்கி கூட்டினால் நாற்பத்தி இரண்டு மாதங்கள். மணமான புதிதில் சேர்ந்தாற்போல ஒரு வருடம் மயிலாப்பூர் மாட வீதியில் குடித்தனம். மாத சம்பளம் நாலாயிரம் ரூபாய். காற்றோட்டமான மாடி போர்ஷன். கூட்டு குடித்தனம்தான். மூர்த்தியின் அப்பாவும் அம்மாவும் அண்ணனும் தங்கையுமாய். இருந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் இருந்தது, பூரிப்பும் திருப்தியும் இருந்தது. காலையில் ஒன்பது மணிக்கு ஆபீஸுக்கு கிளம்பினால் சாயந்தரம் ஆறு மணிக்கு கோவில் மணி அடிக்கத் தொடங்கும் போது வீடு திரும்புவான். அதற்கு பிறகு கடற்கரை, சினிமா, இல்லாவிட்டால் இருக்கவே இருக்கிறது கபாலீஸ்வரர் கோவில் பிரகாரம். காற்றாட உட்கார்ந்து வீட்டு விவகாரங்களை அலசிவிட்டு வீடு திரும்பும் முன் மாட வீதியில் காய்கறிகளை வாங்கி பையை நிரப்பிக்கொண்டு அந்த சுகமே தனிதான். பெரியவன் வருண் நர்மதாவின் வயிற்றில் வளர்ந்து கொண்டிருந்த போது மூர்த்திக்கு ஆபீஸிலேயே மேற்கொண்டு தொழில் பயிற்சி பெற அமெரிக்காவிற்கு போக சொல்லி உத்தரவு வர குடும்பத்தில் சின்னதாய் பரபரப்பு. நர்மதாவுக்கு இதில் இஷ்டமே இல்லை. இப்போது போனால் இரண்டு வருடங்கள் ஆகுமாமே, அது எப்படி சாத்தியம்? ஆனால் மூர்த்தியின் அப்பாவும் அண்ணனும் அப்படி நினைக்கவில்லை. இப்படி அவன் ட்ரைனிங்குக்கு போவதால் கிடைக்கக்கூடிய பலன்களை எல்லாம் பட்டியல் போட்டு சொன்னார்கள். டே, ரெண்டு வருஷம் தானே, கம்பெனியில வழக்கமா வந்துட்டு இருக்கிற சம்பளமும் வரும், அங்க ட்ரைனிங் பீரியட்ல தர பணமும் டாலரா கிடைக்கும். நம்ம புவனாவுக்கும் கொஞ்சம் நல்ல வரனா பார்க்கலாம் இல்ல?
நர்மதா மனசு சங்கடப்படுவாங்கிறதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பை தவற விடுறது எனக்கு என்னவோ சிலாக்கியமா படலடா. அவளுக்கு என்ன தெரியும், சின்ன குழந்தை. ஆமாப்பா, இப்பவே அவளுக்கு ஏழு மாசம் வளகாப்பு சீமந்தமாகி பிரசவத்துக்கு போனா முன்ன மூணு மாசம் பின்ன அஞ்சு மாசம். அட, குழந்தைக்கு ஒரு வயசு ஆற மட்டும்தான் இருந்துட்டு வரட்டுமே, ஏன் சீக்கிரமா கொண்டு வந்து விடலேன்னு இங்க யாரும் கேட்க போறதில்ல. நீ இங்க இல்லாத பட்சத்துல அவ எப்ப வந்தா என்ன? உன் அம்மா உடம்புல தெம்பும் திடமும் இருக்கிற வரைக்கும் சமையல் ரூம் இன்சார்ஜ யார்கிட்டையும் விடமாட்டா, உனக்குத்தான் தெரியுமே. கரெக்ட். ஒரு வருஷம் பிறந்த வீட்ல, ஒரு வருஷம் இங்க ஓடுற ஓட்டம், இதனால பின்னாடி கிடைக்க போற லாபத்தையும் யோசிச்சு பாரு. இதே சமயத்தில் நர்மதாவுக்கும் ஆளுக்கு ஒரு பக்கம் போதனை. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் என் வீட்டுக்காரருக்கு வந்திருந்தா முதல்ல கிளம்பி போங்கன்னு மூட்டை கட்டி அனுப்பியிருப்பேன். இங்கேயே குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு வருஷத்துக்கு ஐம்பது ரூபாய் இன்கிரிமெண்டோட என்ன சுகத்தை கண்டோம். பத்து தேதிக்குள்ள பேங்க் பேலன்ஸ் வெளியே சொல்லிக்க முடியாத அளவுக்கு கேவலமான விஷயம் ஆயிடுறது. எனக்கு என்னவோ பிறக்க போற குழந்தையோட அதிர்ஷ்டம் தான்னு தோன்றது அண்ணி. என் கல்யாணம் சீக்கிரமா நடக்கிறது இருக்கட்டும், சின்ன அண்ணா அமெரிக்காவில இருக்கான்னு ரெண்டு வருஷத்துக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி தம்பட்டம் அடிச்சுப்பேன் இல்ல? கடைசி கடைசியாய் நர்மதாவின் மாமியார் மூர்த்தியின் தாயார் கண்களை புடவை தலைப்பில் ஒற்றிக்கொண்டே ஒரு வார்த்தை சொன்னாள். இந்தாங்கடி, யாரும் அவளை பலவந்தப்படுத்தி சம்மதிக்க வைக்க கூடாது. ஆமா சொல்லிட்டேன். இதனால வர லாபமோ நஷ்டமோ நம்மை விட அவளுக்குத்தான் அதிகம். இதுவே போன வருஷமா இருந்தா நான் மூர்த்திய ஒரு அதட்டல் போட்டு கிளம்புடான்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அப்ப அவன் என் பிள்ளை. இப்ப அப்படி இல்லை. என்னதான் பத்து மாசம் சுமந்து பெத்திருந்தாலும் இப்ப தூக்கி அவகிட்ட கொடுத்தாச்சு. பிள்ளையால விடியாதா பொண்ணால விடியாதான்னு பெரியவங்க சொல்வாங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இவ்வளவு போதாதா? பற்றாக்குறைக்கு நர்மதாவின் பிறந்த வீட்டினரும் இந்த விஷயத்தை மாபெரும் அதிர்ஷ்டமாகவே எண்ணி மாப்பிள்ளையை தலைமேல் வைத்து கொண்டு கொண்டாடாத குறையாக குதிக்க, ஒருத்தியாய் மெஜாரிட்டி இழந்த அரசியல்வாதியை விடவும் மனம் புழுங்கி போனவளாய் நர்மதா. அவளுக்கு வளைகாப்பு சீமந்தமான மறுநாள் கிளம்பினவன்தான் மூர்த்தி. தலைச்சன் பிள்ளை பிறந்ததும் டெலிபோன் மூலமே முத்த மழை பொழிந்து விதவிதமான உடைகளையும் பொம்மைகளையும் பார்சலில் அனுப்பினான். பதிலுக்கு இங்கிருந்து குழந்தையின் சின்ன புருவ சுளிப்பிலிருந்து கோணல் சிரிப்பு வரையில் அத்தனையையும் புகைப்படமாக எடுத்து இவள் அனுப்ப, இரண்டு வருடம் என்னதான் இரு குடும்பத்து மனிதர்களின் ஆதரவு இருந்தாலும் குழந்தைக்கு சளி பிடித்தால், வயிற்றுப்போக்கு வந்தால் பிஞ்சு விரலை கதவிடுக்கில் கொடுத்து ரத்தம் கசிய கசிய ஆஸ்பத்திரிக்கு தூக்கி கொண்டு ஓடினால் மனசு பதைக்கும். அவர் இருந்தால் தோளில் தலை சாய்ந்து வாய்விட்டு அழலாமே என்கிற ஏக்கம் மாட்டுவிக்கும். ஐயோ, குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் அவருக்கு என்ன பதிலை சொல்வேன் என்று புலம்பும். இது ஒன்னும் அதிசயமே இல்ல, நாங்கெல்லாம் பெறாத பிள்ளையா? இப்படி பெற்றவளோ மாமியாரோ சொன்னால் முகத்தை கடுப்பாக்கி கொண்டு மூலை பார்த்து உட்கார சொல்லும். மூர்த்தி தனது பயிற்சி முடிந்து தாயகம் திரும்பிய போது குழந்தை வருண் வளர்ந்திருந்தான். கொள்ளை பேச்சு. அப்பாவை அங்கிள் என்றே அழைத்தான். நர்மதாவின் தோளை விட்டு இறங்க மறுத்தான். அப்படியே வலுக்கட்டாயமாய் தூக்கி கொண்டாலோ வீறிட்டு அழுதான். குழந்தைதானே, கொஞ்ச நாளாச்சுன்னா ஒட்டிடுவான். அப்புறம் எனக்கு தெரியாதப்பா, ரெண்டு வருஷத்துக்கும் சேர்த்து வச்சு நீங்க தான் சுமக்கணும். நாத்தியின் கல்யாணத்தில் பெருமை தழும்ப சொன்ன மனைவியை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே இடியை இறக்கினான் மூர்த்தி. நர்மதா, நான் ட்ரெயினிங்குக்கு போனனே, அந்த அமெரிக்கன் கம்பெனியில எனக்கு ரொம்ப நல்ல பேரு. என்னை திருப்பி அனுப்பவே அவங்களுக்கு இஷ்டம் இல்ல. நல்லா இருக்கே, நீங்க இங்க இந்தியாவில் இருக்கிற கம்பெனி செலவு பண்ணி ட்ரைனிங் எடுத்துக்க போயிருக்கீங்க. மாசா மாசம் நீங்க இல்லைனாலும் சம்பளம் வீடு தேடி வந்துட்டு இருக்கு. இதை விட்டுட்டு எல்லாம் சரிதான் நர்மதா, வாழ்க்கையில சௌகரியமா செட்டில் ஆகணும்னு நினைக்கிறப்ப இது மாதிரியான சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது. இப்ப வசதிக்கு என்ன குறைச்சல்? உங்க ஆபீஸ், உங்க உங்களோட சம்பளம் ஒன்பதாயிரம், ரெண்டு வருஷத்துல நினைச்சு பார்க்க முடியாத உயர்வு, அப்புறம் வீடு, கார், அம்மாடி இத்தனையும் செஞ்சு தந்திருக்கிற உங்க சேர்மனோட காலை தொட்டு கும்பிடணும் நீங்க. மூர்த்தி கல்யாண சத்திரத்தின் ஸ்டோர் ரூம் நெரிசலில் மனைவியின் தலையில் சூட்டியிருந்த மல்லிகையை முகர்ந்தபடியே சொன்னான். உங்களை மாதிரி குடும்ப பொண்ணுங்க எல்லாருமே இப்படித்தான் தப்பு கணக்கு போடுறீங்க. சேர்மன் ஏன் என்னை செலக்ட் பண்ணி அனுப்பி வச்சார்னு தெரியுமா? ஏன்னா நான் எம்இ கோல்டு மெடலிஸ்ட். இத்தனை குவாலிஃபிகேஷனோட புத்திசாலித்தனமும் இருக்கிற ஆளுங்க எங்க ஃபேக்டரியில இல்ல. மேலும் இப்ப எனக்கு இருக்கிற அனுபவத்துக்கு ஒன்பதாயிரம் வீடும் காரும் ரொம்ப கம்மி. இதே டெக்னாலஜி படிச்ச அமெரிக்க ஆசாமிய இங்க கொண்டு வந்து வச்சா லட்சக்கணக்கில் செலவாகும். சம்பளமே இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல. ஃபைவ் ஸ்டார் பாணியில பங்களா, ஏசி, கார், இன்றும் ஏகப்பட்ட வசதிகளை செஞ்சு தரணும். அப்படியும் அவங்களால இந்த சீதோஷ்ண நிலையில அதிக நாள் இருக்க முடியாது, ஓடிடுவாங்க. இப்ப என்னங்கிறீங்க?
இந்த கோபம் தானே வேணாங்கிற. ரெண்டு வருஷம் கை நிறைய சம்பாதிச்சுட்டு வந்ததால என் குடும்பம் உன் குடும்பம் ரெண்டு பக்கமுமே எனக்கு மதிப்பு தான். ஆச்சு, என் தங்க கல்யாணத்துக்கு நிறையவே செலவு பண்ணிட்டேன். அதனால் என்ன, வயசு இருக்கு, கையில வெத்தலை பாக்கு தட்டு இல்லாத குறையா அங்க கூப்பிடுறாங்க. சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரம் டாலர். ஒரு டாலர்ங்கிறது இந்திய ரூபாயில எவ்வளவுன்னு கணக்கு போட்டு ஐயாயிரத்தை அதால பெருக்கு, மயக்கம் போட்டுடுவ. டாலரை ரூபாயாக்கி அதனால சம்பளத்தை பெருக்கிற அதே சமயத்துல நம்மோட சந்தோஷமான வாழ்க்கையை ஒரு பக்கம் கழிச்சிட்டு வர்றோங்கிறதையும் நினைச்சு பாருங்க. அதை விட பேசாம என்னையும் வருணையும் உங்க கூடவே அழைச்சிட்டு போயிடுங்க. பின்ன நானும் இதை பத்தி தான் கேட்டுட்டு இருக்கேன் நர்மதா. ஆனா எடுத்த எடுப்புல முடியாது. முதல்ல நான் போய் காலை அழுந்த ஊனிக்கணும். என்ன இப்ப மாதிரியே இன்னும் ஒரு ஆறு மாசம் இல்லைன்னா ஒரு வருஷம் பல்ல கடிச்சுக்க. எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா? குழந்தைய விட்டு பிரியணுங்கிறத நினைச்சாலே அழுகையா வர்றது. எத்தனை நாள் இவனோட நான் மானசீகமா விளையாடி இருக்கேன் தெரியுமா? இத்தனை கஷ்டமும் எதுக்காக? நாளைக்கு உன்னையும் இவனையும் சந்தோஷமா ஒசத்தியா வச்சுக்கணும்னு தான். நர்மதா போல போலவென அழுதாள். அவனும் ரகசியமாய் அவள் தோளில் விழிகளை தேய்த்து துடைத்தபடி பட்டு வேட்டி சரசரக்க அறையை விட்டு வெளியேறினான். ஆனால் அவன் மறுபடி விமானம் ஏறிய போது அவனை பெற்ற தாயாரே கடுப்படித்தாள். ஏதோ போன சம்பாதிச்ச, சின்னவ கல்யாணத்தை முடிச்ச, மிச்ச பணத்துல நங்கநல்லூர்லேயோ திருவான்மியூர்லேயோ நிலத்தை வாங்கி போட்டுட்டு கம்பெனிக்காரன் கொடுக்கிற பங்களாவில் நிம்மதியா இருக்கக்கூடாதா? எனக்கும் உங்க அப்பாவுக்கும் வயசாகலையா? எங்க உடம்பெல்லாம் கல்லால கட்டி சாந்தால பூசி வச்சிருக்கா. திடீர்னு தலையை காலை வலிச்சா கூப்பிடுற தொலைவிலையா இருக்க அமெரிக்கா? இத நான் சொல்வானேன்? அப்புறம் மாமியார் பொல்லாதவள்னு பேர் எடுப்பானேன்? அன்னிக்கே ஆபீஸே அனுப்பினப்ப உன் பெண்டாட்டி சம்மதம் தரலையேன்னு உருகினியே, இப்ப எப்படி சம்மதிச்சாளாம்? எல்லாத்தையும் தங்கைக்கே கொடுத்துட்டியே, போய் எனக்கும் குழந்தைக்கும் சேர்த்து சம்பாதிச்சுட்டு வான்னு விரட்டி விட்டிருப்பா. இல்லைனா இங்க ரெண்டு கிழமும் எக்கேடோ கெடட்டும், நாம போய் அமெரிக்காவிலேயே செட்டில் ஆயிடலாம்னு சொல்லி இருப்பா. என்னவோ சே, இனிமே அவ பாடு உன் பாடு. நான் போகாதேன்னு சொன்னா கேட்க போறியா? எங்க இருந்தாலும் என் குழந்தை நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு. மகன் பக்கத்தில் இல்லாத போது கண்ணை மூடிவிட்டால் என்ன செய்வது என்று புலம்பியவர்கள் இன்னும் நல்லபடியாகத்தான் இருக்கிறார்கள். ஆறு மாதங்களில் மனைவியை அழைத்து போவதாக சொன்ன மூர்த்தியை முந்திக் கொண்டு இங்கிருந்து நர்மதா கடிதம் எழுதினாள். இன்றோடு ஐம்பது நாட்களாகிறது. காலையில் காலையில் தான் லேடி டாக்டரை போய் பார்த்து வந்தேன். கர்ப்பம் என்று நிச்சயமாய் சொல்லிவிட்டார்கள். இந்த முறை பெண் மானசா என்று பெயர் வைக்க சொல்லி எழுதினான் மூர்த்தி. இரண்டாம் முறை வந்து குழந்தையை அவன் பார்த்தபோது பூரித்து போய்விட்டான். அடடா, குழந்தைக்கு ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கு நர்மதா. என் பொறுப்பு அதிகமாயிடுச்சு. இவளுக்கு கான்வென்ட் படிப்பு மட்டும் இல்லாம பாட்டு டான்ஸ் எல்லாம் கத்துத்தரணும். நிறைய சொத்து சேர்க்கணும். நீதான் எனக்கு பூரண ஒத்துழைப்பை தரணும். சும்மா நானும் குழந்தைகளும் அங்கேயே வரோம் வரோம்னு புலம்பிட்டு இருக்காத. கஷ்டப்படுறதுன்னு தீர்மானிச்சாச்சு. பல்ல கடிச்சிட்டு ஒரு தம் பிடிச்சிடுவோம். இப்ப உனக்கு என்ன குறைச்சல்? இப்போதைக்கு ஆழ்வார்பேட்டையில மூணு பெட்ரூம் பிளாட் ஒன்னு பார்த்து வச்சிருக்கேன். நாளைக்கு நீயும் வா, அழைச்சிட்டு போறேன். எல்லா பிளாட்ஸும் புக் ஆயிடுச்சு. மகாராணி மாதிரி இரு. அம்மாவை பத்தி கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். நிஜம்தான், பணத்தினால் எல்லார் வாயையும் அவனால் அடைக்க முடிந்தது. ஆனால் அவள் குழந்தைகளை கான்வென்ட்டில் சேர்ப்பதிலிருந்து வாங்கிய பிளாட்டில் கடைசியாய் தொக்கி நின்ற மின்சார இணைப்பை கவனிப்பது வரையில் எல்லாமே எல்லாமே நர்மதாதான். யாரும் எந்த உதவியும் செய்ய முன்வரவில்லை. முடியாது என்று முகத்தில் அடித்தாற்போல சொல்லவில்லையே தவிர எதையெதையோ சொல்லி கழன்று கொண்டார்கள். அட்மிஷனுக்கு கியூவில் நிற்கணுமா? எங்கே எனக்கு தான் வயசாருதுன்னா ரகு என்னை விட கிழவனாயிருக்கான். இப்பவே டயபெடிஸ் அது இதுன்னு உங்க அண்ணா இருப்பானே, அவன் செய்ய மாட்டானா? இது மாமனார். நானா? உன் மாமனார் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கார்? விளையாட்டா இருக்கா? உனக்கே தெரியும் நர்மதா, நான் பெத்த குழந்தைகளுக்கே ஸ்கூல் அட்மிஷனுக்கெல்லாம் நான் போகல. எல்லாத்தையும் என் மாமனாரும் என் மச்சினர்களுமா தான் முடிச்சாங்க. செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் இல்ல. எங்க நேரம் சொல்லு? இன்னைக்கு மெட்ராஸ்னா நாளைக்கு பாம்பே, கல்கத்தா. ஒரு வேளை சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட முடியல. உன் அன்னைக்கு கழுத்து மட்டும் குறை. இதற்கு பிறகு யாரையும் எதுவுமே கேட்பதில்லை அவள். ஆனாலும் புருஷன் பணம் அனுப்புகிறான். நம்மை லட்சியம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவளுக்கும் என்கிற பேச்சுக்கும் இடம் இல்லாமல் வளைய வர வேண்டிய அவசியம். எப்போதாவது மாமியார் மாமனாரோ பெற்றோரோ வந்து நாலைந்து நாள் தங்கிவிட்டு போவார்கள். குழந்தைகள் பாசத்துக்கு ஏங்கி தவிக்கும். நீ போகக்கூடாது என்று புரண்டு அழும். அப்படியும் மீறிக்கொண்டு அவர்கள் போனதும் இரண்டு நாட்களுக்கு கன்னத்தில் கை வைத்தபடி ஏங்கி உட்காரும். இது எல்லாவற்றையும் விட பெரிய சங்கடம், பிரச்சனை ஒன்றுண்டு. அது இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் மூர்த்தி குழந்தைகளுக்காக அவர்களது தேவைக்கு மீறிய விளையாட்டு பொருட்களையும் எலக்ட்ரானிக் சாமான்களையும் வாங்கி கொண்டு வந்து குவிப்பதுடன் நர்மதா குழந்தைகளை ஒரு வார்த்தை கடிந்து சொல்லக்கூடாது என்று கட்டளை போடுவதுதான். படி படின்னு சும்மா தோணப்பாத நர்மதா, அவங்களுக்கு தெரியும் எப்ப படிக்கணும்னு. அமெரிக்க குழந்தைகளை வந்து பாரு, எப்பவும் வீடியோ கேம் தான். அதுக்கு நம்ம குழந்தைங்க எவ்வளவோ மேல்.
வருண், பிளஸ் டூ வரைக்கும் முடிடா, உன்னை அமெரிக்காவில் காலேஜில் சேர்த்துடுறேன். இந்த வயசு பெண் குழந்தைகள் எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்ஸ் தானே போடுறதுங்க. மானச பெரியவள் ஆறப்ப புடவைன்னு ஒரு ட்ரெஸ்ஸே இருக்க போறதில்ல. கண்ணம்மா, உனக்கு எத்தனை ட்ரெஸ் வேணும் சொல்லு, நான் அனுப்பி வைக்கிறேன். அம்மா கிடக்கா. உண்மையிலேயே பாசம் மிகுந்த வார்த்தைகள்தான் என்றாலும் இதனால் தான் ஏற்படுத்திவிட்டு போகும் பாதிப்பு அவனுக்கு தெரிவதே இல்லையே. குழந்தைகளுக்கு அப்பா ஒரு தேவகுமாரனாகவும் அம்மா எப்போதுமே எதற்காகவாவது நச்சரித்து கொண்டே இருக்கும் கம்பளி பூச்சியாகவும் தோற்றமளித்ததில் அதிசயமே இல்லையே. தோ இன்று கூட மானசா அப்பாவின் கழுத்தை கட்டிக்கொண்டு கொஞ்சியபடியே சொன்னாள். அப்பா, இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் எதையாவது சொல்லிட்டே இருக்காப்பா. என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சினிமாவுக்கு போனாங்க. என்னை அம்மா அவங்க கூட போக அனுமதிக்கல. எப்பவும் அங்க நிக்காத, அப்படி சிரிக்காதன்னு ஒரே நச்சு கேஸ்பா. நீங்க கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. ஆமாப்பா, அம்மா எதுக்கு தான் சந்தேகப்படுவான்னு சொல்லவே முடியாது. அன்னைக்கு கெமிஸ்ட்ரி பிராக்டிகல்ஸ் முடிஞ்ச வந்த உடனே என் சட்டை பாக்கெட்ல இருந்து நெருப்பு பெட்டி விழுந்தது. சிகரெட் பிடிச்சியான்னு ஒரே ஆர்ப்பாட்டம். ரொம்பவும் இன்சல்ட்டிங்கா இருந்தது. அடுத்த கணமே கூட்டப்பட்ட பஞ்சாயத்தில் நர்மதா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற மூர்த்தி கொடுத்த லெக்சரை மௌனமாய் வாங்கி கொண்டாள். அவள் அப்படி நின்றதே மூர்த்தியை அவஸ்தைக்குள்ளாக்கியது. தோ இப்பொழுது அவன் அவளது இடுப்பில் போட்டிருந்த கரத்தை அழுத்தி தன்புறம் இழுக்கிறான். நாளைக்கு கிளம்புறேன், இப்ப போய் என் மேல என்ன கோபம் நர்மதா? மறுபடியும் ரெண்டு வருஷம் கழிச்சு அதானே சொல்ல, அதானே யோசிச்சு பாரு. அன்னைக்கு நீ சொன்ன மாதிரி பழைய கம்பெனியிலேயே உட்கார்ந்திருந்தா இது மாதிரி தனி பங்களா, குழந்தைகள் பேர்ல பிளாட்ஸ், மகாபலிபுரம் பக்கத்துல பழப்பண்ணை, கார் இதெல்லாம் கிடைச்சிருக்குமா? எதையாவது உன்னை விலையா கொடுத்துதான் இந்த சுகங்களை பெற முடியும். நான் அதை நினைக்கல. பின்ன? அவன் ஒரு கழித்து படுத்து அவளை அந்த இள நீல விடி விளக்கின் வெளிச்சத்தில் ஆராய்ந்தான். பின்ன என்ன யோசனை? ஒண்ணுமில்ல, உங்களுக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு? அதுக்கு இப்ப ஐயாவுக்கு நாற்பத்தஞ்சு தானே நடக்குது. அப்ப ஒண்ணு செய்யுங்க, நீங்க எப்ப அந்த உத்தியோகத்துல இருந்து ரிட்டையர் ஆகிறீங்களோ அதுக்கப்புறம் இந்தியா வாங்களேன், போதும். அவன் சடக்கென எழுந்து உட்கார்ந்தான். என்ன சொல்ற நர்மதா, என்ன வர வேண்டாங்கிறியா? உடைச்சு சொல்லணும்னா ஆமா. இந்த குழந்தைங்களை நான் எத்தனை சிரமப்பட்டு வளர்த்திருப்பேன் தெரியுமா? ஃபாரின்ல இருந்து கரடி பொம்மையும் வீடியோ கேமும் டெக்கும் டிவியும் வாங்கி அனுப்பிட்டா ஆயிட்டுதா? ரெண்டு மாசம் வந்து கொஞ்சி தலை மேல தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு நீங்க போயிடுவீங்க. அப்புறம் நான் இல்ல முட்டிக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, மானசாவோட கான்வென்ட்ல படிக்கிற பொண்ணுங்க எல்லாமே கோடீஸ்வரன் வீட்டு குழந்தைங்க. பர்த்டே பார்ட்டின்னு ஒருத்தி வீட்டுல அவளோட தனி ரூம்ல பாய் ஃப்ரெண்ட்ஸுகளை வர அழைச்சு வச்சுட்டு கும்மாளம் போட்டிருக்காங்க. எட்டாவது படிக்கிற பொண்ணுக்கு இது தேவையா? தட்டி கேட்டா நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நாகரீகம் தெரியாத மக்குன்னு எதிர்த்து பேசினா. நாலு அறை ஆத்திரம் தீர அரைஞ்ச. நானும் அடிச்சுட்டு அழுத. அப்ப நீங்க எங்கிருந்தீங்க? பாக்கெட்ல இருந்த வத்தி பெட்டிய பார்த்து நான் சந்தேகப்பட்டேனாமா? அது இவனை இன்சல்ட் பண்ணிடுச்சாமா? இதே பிள்ளை ஒரு நாளை போல ராத்திரி லேட்டா வந்து எதுவுமே சாப்பிடாமல் குப்புறப்படுத்து தூங்குவானே. என்னமோ ஏதோ ஒன்னு நாலு பேரை விசாரிச்சு கடைசியில ஸ்கூல் விட்டதும் பையன் ஃப்ரெண்ட்ஸோட சாந்தோம் பீச் போய் கஞ்சா அடிக்கிறான்னு தெரிஞ்சு. நர்மதா கண்களில் பெருகும் நீரை அழுந்த துடைத்து கொண்டே பேசுகிறாள். அவனை டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போய் ரகசியமா ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். இந்த பக்கம் உங்க வீட்டுக்கும் தெரியக்கூடாது, அந்த பக்கம் என் வீட்டுக்கும் தெரியக்கூடாது. அவ்வளவு ஏன் அப்பா கிட்ட சொல்லிடாதேன்னு என் முழங்கால கட்டிட்டு அழுதா இவன். நர்மதா, இதெல்லாம் ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்ல? எங்க இருக்கிறதே ரெண்டு மாசம் லீவு, அதுல முதல் பத்து நாள் உங்களை சுத்தி ஒரு கூட்டம், எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அடிச்சுக்கிட்டு, அடுத்தாப்புல பத்து பதினஞ்சு நாள் ஒவ்வொருத்தர் வீட்லயும் விருந்து, மிச்சம் இருக்கிற நாற்பது நாளுல முப்பது நாள் நீங்க குழந்தைங்களோட ஐக்கியமாக இருப்பீங்க. கடைசி பத்து நாள் மறுபடியும் கிளம்ப இட்லி மிளகாய் பொடியில இருந்து அரு நெல்லிக்காய் லேகியம் வரைக்கும் தயார் செய்யவே எனக்கு நேரம் போயிடும். மேலும் சொல்லித்தான் என்ன பலன் சொல்லுங்க? அடிச்சு திருத்த உங்களுக்கு மனசு வராது. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் பார்க்கிற குழந்தைகளாச்சே. புத்திமதி சொல்லவோ நோ டைம். நர்மதா, இங்க நான் ஒருத்தி உட்கார்ந்து கார்பரேஷன் டாக்ஸ் பில் கட்டுறதுல இருந்து குழந்தைகளை கண்டிச்சு வேண்டிய நேரத்துல கண்டிக்க கொஞ்சி தட்டி கொடுக்க வேண்டிய சமயத்துல தட்டி கொடுத்து எல்லாத்தையும் இழுத்து கட்டிட்டு போறேன். நீங்க ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அத்தனையையும் கலைச்சிட்டு போயிடுறீங்க. அதனால தான் சொல்றேன், நீங்க இன்னும் எத்தனை வருஷம் வேணுமானாலும் அங்கேயே இருந்து சம்பாதிச்சுக்கிட்டு அப்புறம் நிரந்தரமா தங்குறதுனா மட்டும் வாங்க, நான் பொறுத்துப்பேன். இனிமே என்ன, சின்ன வயசுலேயே தனியா குப்பையை கொட்டியாச்சு. இப்ப குழந்தைகளோட எதிர்காலம் தான் நமக்கு முக்கியம். எனக்கு இதுல வருத்தமே இல்ல. மூர்த்தியின் நெஞ்சுக்குள் இவளது ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமாய் பாயும் முள்ளாய். நான் போயிட்டு எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன் நர்மதா. அவனது குரல் அழுகையில் உடைகிறது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.